ஆராதனா குட்டி பண்ணுறதை பார்த்தீங்களா? அழகி இங்க பாரு,
பூ வச்சு விட்டாச்சா? தங்க மயிலி.
எப்படி தெரியுது பாரு. என்னை கொடு கொடுமை பண்றாங்க சார், கொடுமை பண்றாங்க சார் அப்படிங்கிறது.
ஆதி தங்க மயிலி.
அது அங்கே ஒரு குப்பரை பண்ண நான் பயங்கர கோவத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிறது. எடுக்காம போறாங்களா? அக்கா கூட விளையாடுமா நீயே? கூப்பிட்றத பாரு அங்கே போய் உனைய என்னை காப்பாத்து இவங்க கிட்ட இருந்து அப்படிங்குது. அக்கா கூட விளையாடு அம்மா. தங்க தங்க தங்கன்னு சொல்லு. தம்பி தங்கம் தங்கான்னு கூப்பிடுங்க, கூப்பிடுங்க தங்கன்னு. வரு நீ பாரு, காப்பாத்துங்க அம்மா அப்படிங்க பாரு. அத
ஆமா.
அவங்க அப்பா வந்தப்பவும் இதே ரியாக்ஷன் தான்.
அச்சோ அச்சோ அச்சோ, என்னமா பண்றாங்க?
பூ வைக்கிறாங்களாமா?
பூ வைக்கிறாங்களா? அழகாத்தானடி இருக்குது அழகி. அக்கா எவ்வளவு அழகா உனக்கு பூ வச்சு விடுறா பாசமா.
ஆகாது. இங்க பாரு, இங்க பாரு தம்பி, இங்க பாரு சாமி. ஆதிரன் குட்டி, ஆதிரன் குட்டி அப்பவே அழகா போஸ் கொடுத்தாங்க அவங்க.
போட்டு எல்லாம் முடிச்சு போட்டு உட்காந்துருக்காங்க. இது ஒண்ணும் இல்லை.
இங்க பாருமா,
எங்களுக்கா தோணும் போதான் நாங்க பார்ப்போம்.
பெரிய பிஸ்தா கோழியாட்டம் பார்ப்பீங்க நீ. சரி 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 சரி, எதுக்கு இந்த அழுகை? ஆதிரன் குட்டிமா படிச்சுக்கோ படிச்சுக்கோ. எந்த குட்டி அழகு குட்டியா நீங்க? போனை பார்த்தா அவங்க சிரிக்க மாட்டாங்க, அப்படியே சாக்கான வர. ஜிங் ஜிங் ஜா ஜிங் ஜிங் ஜா ஜிங் ஜிங் ஜா. இந்தாங்க இந்தாம்மா. ஆதிரன் குட்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆதிரன் குட்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க. பாய் ஆதிரன் குட்டி காணோம். புடிங் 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 காணோம். புடிங் புடிங் புடிங். ஆதிரன் குட்டி யார் இது? யார் குட்டி இது?